ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். லால்குடி பார்த்தசாரதிங்கிற அன்பரை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவரை Periyava இன்றைக்கி ராத்திரி போக வேணாம், ட்ரெயினில் இன்றைக்கி போக வேணாம், நாளைக்கு போகலாம், பகல் ட்ரெயினில் போகலான்னு Periyava சொல்லிட்டார். மடத்தில் தங்கிட்டார். அடுத்த நாள் கார்த்தால் எழுந்துட்டார். சீக்கிரம் எழுந்துட்டார். எழுந்து ஸ்நானெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கார். எங்கே எக்மோருக்கு வரணும், அடுத்த ட்ரெயினுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கார். அப்போ அப்பெல்லாம் ஒரு தகவல் பரிமாற்றம் அப்படின்னா ஆல் இண்டியா ரேடியோ, வானொலின்னு சொல்லுவோம், ரேடியோன்னு சொல்லுவோம். அதுதான் இப்போ தகவல்லாம் சொல்லும், நியூஸ்லாம் வரும், பேப்பர் வரும், நாள் பேப்பர்லாம் டெய்லி பேப்பர் வரும், கொஞ்சம் லேட்டாக வரும். இந்த ஆல் இண்டியா ரேடியோங்கிறது அப்போல்லாம் உடனுக்குடன் தகவல் பரிமாறப்படும். இந்த சுதந்திர இந்தியா சுதந்திரமாச்சு இல்லையா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில், அந்த தகவல் இந்த ஆல் இண்டியா ரேடியோவில் சொல்கிறப்ப ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் கொண்டாடினார்களாம் இந்த தகவல் சொன்ன உடனே. அப்போல்லாம் ரேடியோ தான். அப்போல்லாம் ரேடியோவில் நியூஸ் யாரோ கேட்டுட்டு அங்கே பேசின்னு இருக்கா. அந்த தகவலை கேட்க நேரிடுகிறது பார்த்தசாரதிக்கு. என்ன தகவல் அப்படின்னா, முதல் நாள் இரவு இவர் புறப்பட்டு செல்ல வேண்டிய அந்த ரயில் ஒரு விபத்துக்குள்ளாகிவிட்டது. ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுது. அந்த ட்ரெயின் மூழ்கி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு பலரும் இறந்த தகவல் நியூஸில் சொல்லிட்டு இருக்கா ஆல் இண்டியா ரேடியோவில்.
நின்று நிதானிச்சு பார்த்த சாரதி கேட்கிறார், அந்த செய்தியை கேட்கிறார். இவர் செல்ல வேண்டிய அந்த தூத்துக்குடி ரயில் விபத்துக்குள்ளாயிருக்கு. Periyava என்ன சொல்லியிருக்கார்? முதனா இன்னைக்கு ட்ரெயின் வேண்டாம், ரிசர்வேஷன் பண்ண காசு போனாலும் பரவாயில்ல, நாளைக்கு பகல் ரயிலில் போக சொல்லு அப்படிங்கிற. நன்னா புரிஞ்சுக்குங்க, நம்மளை யார் காப்பாற்றக்கூடியவர் அப்படின்னா குருநாதர் மட்டும்தான் காப்பாற்றக்கூடியவர். இப்போ நம்ம ஒரு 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 விபத்தில் மாட்டின்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. எங்கேயோ போகிறோம், ரோட்டில் போகிறோம், பைக்கில் போகிறோம், நடந்து போகிறோம், கீழே விழுந்துட்டோம். எத்தனையோ பேர் பார்த்துட்டு போவா, அதில் பத்தில் ஒரு மூணு பேர் தான் ரெண்டு பேர் தான் வந்து ஹெல்ப் பண்ணுவா, நம்மளை தூக்கி பைக்கை நிறுத்தி வச்சு. அதாவது விபத்து ஆன பிறகு காப்பாற்றக்கூடிய நிகழ்வு இது. விபத்து வரப்போகிறது, இவனுக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறதுன்னு முன்கூட்டியே தெரிந்து நம்மை காப்பாற்றக்கூடியது யாராக இருக்க முடியும்? யாருக்கு தெரியும் விபத்து நடக்கும்னு? யாருக்கான்னு சொல்ல முடியுமா? ட்ரெயினில் போகிறோம், காரில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம் புறப்படுகிற போது? நம்மாத்து பூஜை ரூமுக்குள்ளே போயிட்டு சுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணுறோம். பகவானே, இன்றைக்கி நான் ஃப்ளைட்டில் டெல்லிக்கு போகிறேன், ஒரு ஆஃபீஸ் வேலையாக போகிறேன், நல்லபடியாக முடியணும், நமஸ்காரம் பண்ணுறோம். பகவானே, இன்றைக்கி நான் மதுரைக்கு போகிறேன், ரயிலில் போகிறேன், எல்லாம் நல்லபடியாகணும், பிரார்த்தனை பண்ணுறோம். ஆனால் நமது பயணம் பத்திரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் யாராலும் முன்கூட்டி கொடுக்க முடியுமா உங்களுக்கு? யாரும் கொடுக்க முடியாது. இன்றைக்கும் ஃப்ளைட்டு புறப்படுறது அப்படின்னா நிறைய ஃப்ளைட்டில் போகிற ஒரு பாக்கியத்தை mahaperiyava கொடுத்துருக்கார். பல இடங்களுக்கு ஃப்ளைட்டில் போகிறேன். இந்த ஃப்ளைட்டு கீழே அந்த ரன்வேல கிளம்புறதுனாலே ஒரு செகண்ட் கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை பண்ணணும், பகவானே இந்த ஃப்ளைட் பத்திரமா போகணும், எல்லாரும் சேஃபாக இருக்கணும், ஒரு பிரார்த்தனை. பல பேர் பண்ணுற இந்த பிரார்த்தனையை மனசுக்குள்ள ஒரு செகண்ட் ஒரு செகண்டு மேலே பறக்கிற விமானம் கரெக்டாக பறந்து நாம் போக வேண்டிய இடத்துல கரெக்டாக இறங்கணும்னு என்ன உறுதி? கடவுள் நம்பிக்கை, குரு குரு மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம். இவர் நல்லபடியாக கொண்டு சேர்த்துடுவார்னு நம்ம வச்சுட்டு இருக்கோம். குருநாதர் காப்பாற்றுவார், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. குருநாதர் காப்பாற்றி விடுவார். இங்க பாருங்க, பார்த்த சாரதிய குருநாதரான mahaperiyava காப்பாற்றிருக்கார். இன்னைக்கு ராத்திரி இவன் போக வேண்டிய ரயில் விபத்துக்குள்ளாக போகிறது அப்படின்னு அவருக்கு தெரிகிறது.
அது நம்ம இப்படி சொல்ல முடியாது, Periyava ளுக்கு தெரியுதுன்னு சொல்ல முடியாது. ஒரு உள்ளுணர்வாக இருக்கலாம் இல்லையா? ஒரு உள்ளுணர்வாக இருக்கலாம். அவன் இன்னைக்கு போனா சொல்லு, நாளைக்கு போய் சொல்லு, ஒரு உள்ளுணர்வு இன்ட்யூஷனாக கூட இருக்கலாம். அது இந்த ரயிலே ஆக்சிடென்ட் ஆக போகிறது Periyava ளுக்கு தெரியுமா? நம்ம சொல்ல முடியாது. அப்படியே தெரிந்தாலுமே மகான்கள் சொல்ல மாட்டார். என்ன ஆகப் போகிறதுன்னு சொல்லக்கூடாது. தர்மம் அது, சந்நியாச தர்மம் அது. அவளுக்கு பல விஷயங்கள் தெரியும், எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நான் இதே நிகழ்ச்சியில் இன்னொரு சம்பவம் சொல்லியிருக்கேன். பாம்பேக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல mahaperiyava கேம்ப் இருக்கிற போது ஒரு அம்மா வருவா பாம்பேலேருந்து. இந்த அம்மாளுடைய கணவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகும். இந்த அம்மா வந்தோடனே உடனே அம்மாவை புறப்பட்டு போக சொல்லுவார், நீ பாம்பேக்கு உடனே போ, நம்ம இருக்க அனுப்புவார். அந்த அம்மா ஒரு வாரம் தங்கலாம், Periyava ளை நல்லா தரிசனம் பண்ணலாம்னு அம்மா வந்திருப்பா, துணியெல்லாம் எடுத்துன்னு வந்திருப்பா, ரெண்டு மூணு புடவெல்லாம் எடுத்துன்னு வந்திருப்பா. நீ உடனே கிளம்பு, நீ உடனே கிளம்பு, இப்போ இங்கே நீ இருக்கக்கூடாது அப்படின்னு அனுப்பிச்சிடுவா. அந்த அம்மா பாம்பேக்கு போனால் தான் தெரியும் கணவர் ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு போய் ஆஸ்பத்திரி போய் பத்திரமா மீண்டுருவார். இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. குருநாதருக்கு எப்படி தெரியும்? இன்ட்யூஷனா இல்லை அந்த ஸ்க்ரீனில் நமக்கு சிசிடிவியில் பார்க்குற மாதிரி அவளுக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. ஆனால் குருநாதர் காப்பாற்ற முடியும். அப்படிதான் நம்மளை காப்பாற்றின்னு இருக்கார். அப்படிதான் நம்மளை காப்பாற்றின்னு இருக்கார். நமக்கு தெரியாமலேயே நாம் ஏதான ஒரு விபத்துல சிக்க இருந்து, ஒரு ஆபத்துல சிக்க இருந்து நமக்கு தெரியாமலே கொண்டு வந்திருப்பார். இன்னைக்கு சொல்கிறாள் பத்தில, ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஹார்ட்டு வலியில் யாரையான ஒருத்தரை கொண்டு போய் சேர்த்தேன்னா அங்கே இருக்கிற டாக்டர் ஸ்கேன்லாம் பார்த்துட்டு இசிஜிலாம் பார்த்துட்டு சொல்லுவாராம், இவருக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஒன்று வந்திருக்குமே அப்படிம்பாராம். நானும் பார்த்துருக்கேன். அந்த ஃபேமிலியிலே ஆச்சரியமாக இருக்கும், அவருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அப்படின்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்ததை அவரது குருநாதர் காப்பாற்றி இருப்பார். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.